கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோயில் வட்டத்தில் காங்கேயனூர் அப்படின்னு ஊர் இருக்கு. இந்த ஊருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கண்டியன் குப்பம் அப்படின்னு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல தாங்க ஏழு பேர் வந்து பெண்கள் நோன்பு நோற்று இருந்தாங்க. அதன் நினைவாக ஏழு கல்லை வைத்து அதை கல்வெட்டையும் எழுதி அவங்க யார் என்பதையும் தெளிவாக குறிச்சிருக்காங்க. உண்மையில வரலாற்றுல ஒரு முக்கியமான இடம், பலரும் பார்க்க வேண்டிய இடம். இந்த நிசிதி கல்வெட்டு வந்து தமிழ்நாட்டில் பல இடத்துல கிடைக்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக சமண சமயத்துல வந்து சல்லேகனை, நிசிதிகை, வடகிருத்தல் பற்றிய குறிப்புகள் கல்வெட்டில் மட்டுமல்ல இலக்கியத்திலும் வருவதை பார்க்கிறோம். அந்த வகையில் தான் இந்த ஊர்ல ஒரு கிராமமான ஊர். இது உள்ள வர்றதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு நான் வந்தோம். நானே, பிரகாஷ், நண்பர் வந்து சிவசங்கர், ஜோதி பிரகாஷ் எல்லாம் வந்திருக்கோம். ரொம்ப கடுமையான வெயில்ல தான் வந்து இந்த பயணங்களை மேற்கொண்டோம். இப்படியே பார்த்துருவோம் பல பேருக்கு தெரியல. ஆனாலும் சில பேர் வந்து கொஞ்சம் சொன்னாங்க. அதன்படி நான் வந்து பாப்போமா பார்க்க மாட்டோமான்னு சந்தேகத்தில் வந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வரிசையில் வரப்பு மேலே இருக்கு. இது ஏழுகள் மேடு அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்றாங்க. சுற்றிலும் கரும்பயிர் வந்து வச்சிருக்காங்க. பல மேடாக தான் இருந்திருக்கு. ஆனால் அந்த கல்வெட்டையும் மறைக்காம அப்படியே வச்சிருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியம். பாருங்க, இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆறு கல் வச்சிருக்காங்க. இன்னும் ஒண்ணு வந்து ஏழு கல் அங்க இருக்கு. எல்லாத்துலயும் கல்வெட்டு இருக்கு. அப்ப எல்லாமே ஏழு பெண்கள் வந்து இந்த சமண மரபுப்படி உண்ணா நோன்பிருந்து இருந்தாங்க அப்படின்னு கல்வெட்டுல செய்தி சொல்லுது. குறிப்பாக அவங்களுக்கு யாருடைய மகள், யாருடைய மனைவி என்பதையும் அவங்க குறிப்பிச்சிருக்காங்க. அப்ப எல்லாருமே திருமணமான பெண்கள் தான். இந்த ஏழு பேரும் திருமணமான பிறகு அவங்க சமண அந்த தத்துவங்கள் படி, அந்த சமண அற அறதங்கள் படி அவங்க நோன்பு நோட்டு இருந்தாங்க. குறிப்பாக வந்து நோற்ற பாணி தறி, நோற்ற பாணி, நோற்ற பாணி தறி அப்படின்னு நிறைய கல்வெட்டுல மாறி மாறி வருவதை பார்க்கிறோம். யாரு அப்படின்றத கல்வெட்டு அங்கேயும் வந்து சேர்ந்து போயிருக்குது. இருந்தாலும் கூட இது ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று ஆவணமா வந்து நம்ம கருதலாம். சிலர் பாணி தறி அப்படின்றதும், சிலர் நோற்ற பாணி தறி அப்படின்னும், சிலவற்ற பாணி அப்படின்னு முடிகிறதையும் பார்க்கிறோம். அப்ப ஏழு பெண்கள் வந்து ஒரே நேரத்துல அவங்க இறந்துருக்கணும். அது நினைவாக தான் அந்த எழுத்து அமைதியெல்லாம் ஒரே காலம். அது ரொம்ப ஆச்சரியம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது பத்தாம் நூற்றாண்டு, அதாவது சோழ காலத்துல இந்த ஏழு பெண்களுமே அந்த சமண மரபுப்படி அவங்க நோன்பு நோற்று இறந்திருக்காங்க உண்ணாநிலை இருந்து அப்படின்னு தான் கல்வெட்டு எல்லாமே சொல்லுது. உள்ளபடியே வந்து வரலாற்றுல ஒரு சிறப்புமிக்க இடம். இப்படியான ஒரு பழக்கம் ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்தது. சங்காலத்தில் இருந்தாலும் கூட ஆயிரம் ஆண்டு வரை தொடர்ந்து அது வழக்கத்தில் இருந்தது என்பதும் தற்பொழுது கூட சமண துறவிகள் வந்து இந்த உண்ணாநிலை இருக்கிற ஒரு மரபை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி நன்றி, வணக்கம்.